ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli story வந்து இப்போ ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் then வந்துட்டு அந்த தேவசேனாவும் கை கோக்கிற விதத்தில் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து malli வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் vijay வெளியில் கொண்டு வரணும்னு நிறைய போராடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எங்கே தேடியும் வந்து வக்கீல் கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே தேடாமையே கிடைச்ச வக்கீலாக தான் அவங்களும் இருக்காங்க. கூடிய விரைவிலே வந்துட்டு அவங்க போக மாட்டாங்க, வக்கீல் அவங்கள தேடி வர போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து மெயினாக வந்து அதுக்கான காரணமே ராஜி தான் வந்து வழிவகுச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராஜி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு காரை வந்து பார்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு பெரிய கலவரமே நடக்குது. ஒருத்தரை வந்து அடிக்க போகிறாரு. அங்கே இருக்கிறவங்க வந்து ஏன் பார்க் பண்ணீங்கன்னு கேட்கறதுக்கு அவரே வந்து பெரிய மனுஷன் பார்க்காம அடிக்க போகிறாங்க. ஸோ அந்த டைம் பார்த்துதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு ஒரு அம்மா வந்து அடி வாங்குறாங்க. அது வேற யாருமே இல்லை, அவங்க வந்து வக்கீல் தான். ஸோ அவங்க யார் அப்படின்னா ராஜிக்கு வந்து எதிரியாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற மாதிரி மல்லிக்கு அவங்க நல்லாவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுறாங்க அப்படின்னே சொல்லலாம். malli அவங்க தேடி போயிட்டு இருக்காங்க யார் வந்து கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு. வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா யார் மூலியமாக இவங்களுக்கு இந்த வக்கீல் கிடைப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். எப்படி கிடைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி அம்மா அதுக்கு மூலியமாக தான் கிடைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ராஜி பற்றி இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஓனராக கூட இருக்கலாம். அதாவது அவங்க இருக்கிற ஓனர்கிட்ட வந்துட்டு எல்லா விஷயங்களும் சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய ராட்சசி, இவளோட கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வக்கீலாக அவங்க வக்கீல் அப்படின்னே தெரியாமல் அவங்க கிட்ட எல்லாமே சொல்கிறதா இருக்கலாம். ஸோ அவ என்ன நடந்தது, எதுக்காக அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, என்ன ஆச்சு ஏது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் அவங்க எதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்களுக்கு என்ன அவங்கள பற்றி தெரியுங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ராஜி அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கா, இப்போ வாக்கப்பட்டு போன இடத்துல வந்து பெரிய பிரச்சனையே பெரிய கலவரத்தையே வந்து உண்டாக்கி விட்டுட்டா, இப்போ வாழமே முடியாத ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கா, இப்போ மாப்பிள்ளை வந்து ஜெயிலில் இருக்காரு, எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராஜி தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்போ இவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க, என்ன உங்கள் மாப்பிள்ளை ஜெயிலில் இருக்காத என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறதா இருக்கலாம். ஸோ அப்போ வந்து அவங்க எல்லாமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி என் மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி எந்த ஒரு தவறும் பண்ணாத ஒரு நல்ல மனுஷன், இவனை போய் அவரை போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் மனுஷி முதல் வந்து பொண்டாட்டி தவறி போயிட்டா அப்படிங்கிறது காரணமாக காமிச்சு அவங்கள வந்து இவர் தான் கொன்னாரு, அண்ட் then வரதட்சணை கொடுமைப்படுத்தினாருன்னு ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க ரெண்டாவது மனைவியான என்னோட பொண்ணு, அதாவது என்னோட தங்கச்சி மகதான் malli, அவள் வந்து இப்போ ரொம்பவே போராடிட்டு இருக்கா. ஸோ அவள் வந்து இப்போ கூட வந்து வக்கீலை தேடதான் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்ல வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன வக்கீலா, ஸோ இதுக்காக தான் நீங்கள் ரொம்பவே முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களா, என்னங்க உங்கள் பொண்ணை வர சொல்லுங்கள், நானே அது எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு malli பேச போவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் வந்து malli அவங்க பேசிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு இவங்க பெரிய வக்கீல் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் ஏதோ வக்கீல் கிடச்சிட்டாங்களே அப்படின்னு தான் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காசும் நீ கொடுக்க வேண்டாமா, வேண்டாம் நீயே வச்சுக்கோ, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நான் பணம் கொடுக்குறேங்க மேடம், எப்படியாவது என் புருஷனை வந்து மீட்டி கொடுத்துருங்க அப்படின்னு malli பேசதான் போகிறாங்க. ஒன்ஸ் பேசிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு எனக்கு ஒரு பணமும் வேண்டாம், நீ நல்லா இருந்தால் போதும், நீ பயந்துக்கவே வேண்டாம், நீ எந்த வக்கீலையும் இதுக்கப்புறம் வந்து போய் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, 100% நீ என்னை நம்பலாம், நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து உறுதுணையாக பேசுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த துடுப்பு சீட்டாக வந்துட்டு இவங்க வந்துட்டு அவங்க ஆதாரத்தை வந்து சேகரிக்க சொல்லுவாங்க. ஸோ அது கூட நீ எதுவுமே பண்ண வேண்டாமா, நானே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.